அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பக்கத்து இருக்கக்கூடிய சீனா உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சியில பொருளாதாரத்துல மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துக்கு அங்க வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின் விடுவதற்கான முன்னோட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது விமானம் எவ்வளவு வேகமாக பயணிக்கிறதோ அந்த வேகத்துக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரயிலை விடுவதற்கான அந்த ஆராய்ச்சி என்பது அங்க வந்து நடந்து. ஏற்கனவே வந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல சீனால புல்லட் ட்ரெயின் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடைமுறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆறு ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆய்வுகள் என்பது அங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய தொழில்நுட்ப ஆராய்ச்சிகள் என்பது மிகப்பெரிய பாலங்கள் எல்லாம் ஒரு மாதத்தில் நான் வாரக்கணக்கில் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சீனால வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுடைய நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடிய ரஷ்யா கேன்சருக்கான கேன்சரை முற்றிலும் ஒழிப்பதற்கான ஒரு மருந்தை கண்டுபிடிப்பது கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உலகம் முழுக்க கிடைத்திருக்கிறது. ஆனா இந்தியாவில என்ன என்ன இந்திய Bjp அரசாங்கம், ஆர் எஸ் எஸ் வழிகாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் இந்தியாவை எதை நோக்கி அழைத்து செல்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, சமீபத்துல இமாச்சல பிரதேசத்துல ஒரு பள்ளி மாணவர்கள் மத்தியில முன்னாள் அமைச்சரும் இன்றைய எம்பியா பாரதிய ஜனதா கட்சி எம்பியாக இருக்கக்கூடிய அனுராக் தாக்கூர் அவர் வந்து பள்ளி மாணவர்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. முதன் முதல்ல விண்வெளிக்கு போனது யாரு அப்படின்னா மாணவர்கள் வந்து சொல்றாங்க நீல் ஆம்ஸ்ட்ராங்ன்றாங்க. ஆனா நீல் ஆம்ஸ்ட்ராங் கூட வந்து பாத்தீங்கன்னா நிலவுக்கு தான் போ நிலவுல காலடிப்பி எடுத்து வச்சிருந்தான். ஆனா முதல் முதல்ல வந்து விண்வெளிக்கு போனவர் சோவியத் யூனியனுடைய யூரி காரின் தான் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா முதல் முதல்ல விண்வெளிக்கு போனவர். விண்வெளிக்கு ராக்கெட் அமைச்சர் நாடே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா சோவியத் யூனியன் தான். ஆனா இந்த ரெண்டுத்தையுமே அவர் வந்து புறக்கணிச்சுட்டு அறிவியலுக்கு புறம்பாக மூட நம்பிக்கைகளை மாணவர்கள் மத்தியில வளர்க்கக்கூடிய வகையில அனுமன் தான் வந்து விண்வெளிக்கு முதல் முறையாக போனாரு அப்படின்னு வந்து மாணவர்கள் மத்தியில அவர் வந்து பேசுறாரு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய விவசாயத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சௌகான் அவரு என்ன சொல்றாருன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, நாம வந்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புஷ்ப விமானத்தை வந்து வைத்துக் கொண்டிருந்தோம், ட்ரோன்கள்லாம் அப்பயே வைத்திருந்தோம், ஏவுகணைகள்லாம் அப்பயே வைத்திருந்தோம், எப்போ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரு வந்து பேசுறாரு. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த Bjp அரசாங்கம், இந்த ஆர் எஸ் எஸ் உடைய இந்த சித்தாந்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை உலகம் அடு உலக நாடுகள்லாம் அடுத்த நூற்றாண்டை நோக்கி விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சியில பாய்ச்சல் வேகத்துல செல்லக்கூடிய இந்த நிலையில இவர்கள் இந்தியாவை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இருக்கக்கூடிய வேலையை, காட்டு மிராண்டித்தனமான இந்த வேலையை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆர் எஸ் எஸ் வழிகாட்டுல இருக்கக்கூடிய இந்த Bjp தலைவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நாம வந்து இப்படி அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்குது அப்படின்றத வந்து இது வரலாற்றில் இந்தியாவை மிகப்பெரிய பின்னடைவுக்கு, எதிர்கால தலைமுறைக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் என்பதை வந்து நாம வந்து பார்க்கணும் அப்படின்றதுதான்.